இன்றைக்கு தேசத்திற்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய சபைகள் பாழாய் போய் கொண்டிருக்கிறது. கள்ள உபதேசங்கள், கள்ள ஆராதனைகள், துணிகரமாய் ஆலயத்திற்குள்ளே சினிமா பாடலை பாடுகிறவர்கள் சபைக்குள்ள வந்துட்டாங்க தெரியுமா? அதையும் கேட்டு கையை தட்டி அந்த ஜனமும் சினிமா பாடலை ஆலயத்துக்குள்ள உட்கார்ந்து பாடுது. ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு வந்திருக்கிற ஓநாய் கூட்டங்கள் சபைகளுக்குள்ளே பெருகிவிட்டது. பிரசங்க பீடத்துல மதுபானத்தை வைத்து நீ மதுபானம் குடிக்கலான்னு வேதம் சொல்லுது, தப்பில்ல, நீ என்ஜாய் பண்ணுன்னு சினிமா பாட்டை பாடுறான் ஒருத்தன். துணிகரங்கள் சபைகளுக்குள்ளே பெருகிவிட்டது, அருவருப்புகள் பெருகிவிட்டது. திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற குள்ளநரி கூட்டங்கள் போதகன் என்கிற பெயரிலே, ஆராதனை வீரன் என்கிற பெயரிலே சபைக்குள்ளே நுழைந்து விட்டார்கள். என்ன பண்ண போறோம்? யோசியா ஆலயத்தை பழுது பார்த்தார். சபையே முழங்காலிலே நிற்க வேண்டிய ஒரு காலம் இது. சபைக்காக உத்தரவாதம் எடுக்க வேண்டிய ஒரு காலம் இது. நாள்தோறும் சபைகளை குறித்து உண்டான கவலை என்னை நெருக்குகிறது பவுல் சொன்னதை போல அந்த நெருக்கம் நம்மையும் நெருக்கட்டும், அந்த பாரம் நமக்குள்ளேயும் வரட்டும்.